இப்போ வந்த ஒரு இடையில வந்த ஒரு பெரிய நோய், கொடிய நோய் கொரோனா. அப்போ நம்ம பார்க்க முடியும், இந்தியா மக்களுக்கும் சரி பிற நாடுகளுக்கும் பெரிய அளவில் மருந்து மருந்து மாத்திரைகள் வளர்ந்த நாடுகளுக்கே அனுப்புனது இந்தியா அப்படின்னே சொல்லலாம். நிறைய நம்மளும் வெளியே இருந்து மருந்துகள் வாங்கினோம். நிறைய பேருக்கு புரிய வச்ச ஒரு மிக கொடூர நோயினே சொல்லலாம் கொரோனாவை. அந்த நேரத்தில் கூட நம்ம மக்களையும் காப்பாற்றணும், பிற நாடுகளுக்கும் உதவணும்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு நல்ல எண்ணத்தில் நிறைய மருந்துகளை அனுப்புனாங்க. நிறைய கொரோனா வந்ததுக்கப்புறம் நிறைய விஷயங்களை புரிஞ்சுக்கிட்டோம். பணத்தை வச்சு ஒன்றும் பண்ண முடியாது, பகையை சம்பாதிச்சோம்னா சிக்கலில் மாட்டிக்கிடுவோம். ஏன்னா யாருக்கும் யாருமே ஒரு ஒற்றுமைங்கிறதே இல்லாத அளவுக்கு எல்லாருமே வீட்டுக்குள்ளே அடைக்கப்பட்டோம். எல்லாருமே பார்த்தோம். மிக கொடூரமான ஒரு நோயாக வந்தது. மீண்டு வெளியே வந்துட்டோம். அப்போவே இந்தியாவை எல்லா நாடுகளும் ரொம்ப தீவிரமாக கவனித்தாங்க. பரவாயில்ல, அவங்க நாட்டு மக்களையும் காப்பாற்றி பிற நாட்டுகளுக்காகவும் போராடுதாங்க அந்த ம அந்த நாட்டு மக்கள்னு சொல்லிட்டு நிறைய நம்மளோட துப்புரவு பணியாளர்கள்லேருந்து நிறைய பேர் உயிர் போகுங்கிற சூழ்நிலையில் கூட வேலை பார்த்தாங்க. ஏன்னா எல்லோரும் நம்ம பெரிய ஆட்களையே சொல்லவும் முடியாது. அடிமட்டத்தில் இருந்து யாரும் உயிர் போகும்னு வெளியே வராமல் இருக்கல, நாட்டுக்காக நிறைய பாடுபட்டாங்க. அப்படி ஒரு வலுவான நாடு இந்தியான்னு எல்லாருக்கும் தெரியும். பாகிஸ்தான் அப்படிங்கிறது ஒரு, அதாவது எப்படின்னா ஒரு சின்ன வட்டத்துக்குள்ளேயே இருந்துக்கிட்டு நாங்கள் மாத்திரம்தான் நல்லா இருக்கணும், எங்கள் நாடு வளர்ந்தால் போதும் அப்படிங்கிற ஒரு கெட்ட எண்ணத்தில், அதாவது இப்போ கூட நம்ம நாட்டு மக்களை தேவையில்லாமல் அட்டாக் பண்ணி எப்படின்னா நம்மளோட வளர்ச்சி பிடிக்காமல் ஒரு பொறாமையில் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. போட்டிகளும் சரியான போட்டி இல்லை அப்படின்னா தோல்வியில் தான் முடியும். பொறாமைப்படுகிற யாரும் விளங்கியதாக சரித்திரம் இல்லை. பேரழிவை நோக்கி போகும் பாகிஸ்தானை, அதாவது அங்கே இருக்கிற பொதுமக்கள் ஒன்றும் பண்ணலை, ஒரு சில தீவிரவாதிகளுக்காக அந்த நாட்டு மேலே போர் அப்படிங்கிறது வரும்போது பெரிய அளவு ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும். இரத்த வெள்ளம் ஓடும், பல உயிர்கள், பல அதாவது ஒரு இருபத்தாறு உயிரை ஏண்டா எடுத்தோங்கிற அளவுக்கான ஒரு பெரிய சுடுகாடாகவே மாறும் அப்படிங்கிற அளவுக்கு ஏற்கனவே புல்வாமா தாக்குதல்லையே சொல்லியிருந்தாங்க நம்ம இராணுவ தளபதிகள். மேப்புலேயே உலக வரைபடத்தில் இல்லாத அளவுக்கு பண்ணிவிடுவோம் அப்படிங்கிற மாதிரி. அப்போவும் வேண்டாம் அப்படின்னு சொல்லி ஒரு சமாதான பேச்சுவார்த்தைகள் இந்த மாதிரியாக நடத்தி சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் அப்படிங்கிறத அந்த நாட்டுக்குள்ளேயே போய் தீவிரவாதிகளை மாத்திரம் நம்ம இராணுவம் அழிச்சிட்டு வந்தது. அப்போவும் அடங்கலை, அடக்கப்படுவார்கள்னு நம்புவோம். ஏன்னா இந்தியா அமைதியை தான் அதிகமாக விரும்பிச்சு. அதுக்கு அவங்க ஒத்து வரலன்னா அவங்க வழியில் தான் போகணும்.